Athirstam channel மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. முதல்வரின் ஜெர்மனி பயணம் எதற்காக போயிருக்கிறார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பல மர்மங்கள் இருக்கிறதா சொல்லி சில லிஸ்டெல்லாம் கொடுத்துருக்காரு. அது ஒரு பெரிய வரவேற்பாக இருக்குது. அதையும் தாண்டி இன்னைக்கு வென்சஸ் எனர்ஜி அப்படிங்கிற ஒன்னோட முதலமைச்சர் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. டிஏஎஸ்எஃப் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட போட்டிருக்காரு. பெல்லா பிரீமியர் ஹாப்பி ஏஜென்சி அது கூட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இன்னும் பல நிறுவனங்களில் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த கம்பெனியை வந்து நீங்கள் கூகுளில் தட்டி பார்த்தாலே தெரியும், பல ஆச்சரியமான விஷயங்கள்லாம் புரியும். அப்படி என்ன ஆச்சரியம் அப்படின்னா தொடர்ந்து இதை சொல்ல போகிறோம். அதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி வந்து இவ்வளோ ஒரு வலுவான குற்றச்சாட்டை ஏன் வைக்கிறார்? அவர் என்ன சொல்றாரு? இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசு திமுக அரசாங்கம் தான். அன்று முதல் இன்று வரை ஊழல் தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்தல் ஊழல் அரசுக்கு முடிவு கட்டும் தேர்தலாக இருக்க வேண்டும். டாஸ்மார்க்கில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிறது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வைத்தால் நாளொன்றுக்கு பதினஞ்சு கோடி, மாதத்துக்கு நானூற்றி ஐம்பது கோடி, வருடத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொள்ளை நடந்திருக்கிறது. கூடுதலாக பெறும் தொகை முழுக்க முழுக்க மேலிடம் செல்வதாக தகவல். வெட்ட வெளிச்சமாக பத்து ரூபாய் அதிகம் வசூலிப்பது எல்லோருக்கும் தெரியும். இதற்கு பின்பே இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. ஜெர்மனியில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஈர்த்ததாக செய்தி. அவர் தொழிலில் முதலீடுகளை ஈர்க்கப் போவதில்லை, இங்கு கொள்ளையடித்த பணத்தை முதலீடு செய்ய போயிருக்கிறார். இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து ஒரே ஒரு நிறுவனத்துடன் ஆயிரம் கோடியில் புதிய ஒப்பந்தம் போட்டுள்ளனர். அது ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சியிலே பேசின நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் இருக்கக்கூடிய கூடுதல் நிலவரங்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு இன்னைக்கு வந்து வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்க போகும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியும். என்னங்க, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், தேவேந்திர பட்னாவிஸ் ஆகட்டும், இல்லை நாயுடு டெக்னாலஜி புலி முதலீடுகளை ஈர்க்கிறவர், இன்னைக்கு ஹைதராபாத்தை வடிவமைத்ததில் பெரிய பங்கு உண்டு நாயுடுக்கு. அவரெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகளை ஈர்க்கலையேங்க. ஏன் வெளிநாட்டுக்கு போய் முதலீடு இருக்கிறாங்க? இப்போ தமிழ்நாடு மாதிரி வந்து ஒரு அமைதியான மாநிலம், உட்கட்டமைப்பு சிறந்த மாநிலம், இப்படிப்பட்ட மாநிலத்தில் வெளிநாட்டிலேருந்து தானாகவே வருவாங்களேங்க. எதுக்கு இவர் சிஎம்ஏ போயிட்டு இருக்காரு, அவ்வளோ கஷ்டப்பட்டு போறாரு? இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியிலையும் போனாங்க. இப்போ திமுக இப்போ ஏற்கனவே நம்ம ஸ்டாலின் அவர்கள் போய் என்ன முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்தார்? எல்லாரும் வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொன்னோன்னா இவர் வெளியே வெள்ளை அறிக்கை வெளியிட்டு இருந்தால் மக்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிருக்குமே. பாருங்க, நாங்கள் ஊருக்கு போனோம், இத்தனை பேர்கிட்ட பேசணும், புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும் போடல, அவங்க பணத்தையே முதலீடு பண்ணிட்டாங்க. பாருங்க, இத்தனை தொழிற்சாலை இங்கெங்க வந்திருக்கு, இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்வதில் ஏன் இந்த தயக்கம்? இப்போ ஃபென்சஸ் எனர்ஜி அப்படிங்கிற பேரில் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கார்.
அந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா அது ஜெர்மன் கம்பெனிங்கிறாங்க. இப்போ அந்த அதனுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கேயே டி நகரில் இருக்குது. டி நகரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு எதுக்கு முதலமைச்சர் வந்து ஜெர்மன் போகிறார்? ஒன்று, டிஏஎஸ்எஃப் அப்படின்னு ஒரு கம்பெனி, இது கெமிக்கல் கம்பெனி, இது இங்கே இருக்கக்கூடிய கத்தீட்ரல் சாலையில் இருக்குது. இதுக்கு எதுக்கு ஜெர்மனி போகிறார்? பெல்லா பிரீமியர் ஆப்பிள் எனர்ஜின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் இத்தனை கோடி பேருக்கு வேலை கிடைக்குங்கிறீங்க. அப்போ இது எல்லாம் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான். நீங்களும் நாங்களும் சரி தொழில் தொடங்கலான்னு ஒரு ஒப்பந்தம் போடுறோம். தொழிலில் வந்து இவ்வளோ பணம் நான் எப்போ பண்ண போகிறேன், எந்த இடத்துல பண்ண போகிறோம், இதனால் என்ன லாபம், எவ்வளோ பேருக்கு வேலை கொடுப்போம், இது எதுவுமே முன்னாடியே தெரியாது. இதுக்கு பேர் தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை எப்படி போடுவாங்கன்னா, இங்கே இருக்க ஒரு நிறுவனம் ஏற்கனவே இங்கே திமுக கூட பல விஷயங்களில் டீலிங்கில் இருப்பாங்க. ரைட்டுங்க, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அவன் வராரு, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுருவோம். இதே மாதிரி தான் சபரீசனும் அவன் ஸ்டாலின் அவருடைய பொண்ணும் செந்தாமரை ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இருக்கை கொடுக்குறாங்க இப்போ தந்தை பெரியார்ன்ட்டு. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய ஃபோட்டோவை நாடாளுமன்றத்தில் வைக்கணுங்கிற இஷ்யூ வரும்போது நாடாளுமன்றத்தில் பெரியார் ஃபோட்டோ வைக்கணுமா, யாரோ ஒரு ஃபோட்டோ வைக்கணும், பெரியார் ஃபோட்டோவா தந்தை பெரியார் ஃபோட்டோவா இல்லை முரசொலி மாறன் ஃபோட்டோவாங்கும்போது முரசொலி மாறன் ஃபோட்டோவை வைத்தது தான் திமுக. தந்தை பெரியார் மீது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபிமானம் இருந்தால் நீங்கள் தந்தை பெரியார் ஃபோட்டோவெல்லாம் வச்சிருக்கணும். தந்தை பெரியாருடைய வழி வந்த அரசாது. நூற்றி எண்பத்தி நாலு அடிக்கு முருகர் சிலை வைக்கிறீங்க, முருகன் மாநாடு நடக்கிறீங்க, ஊரை ஏமாற்றிட்டு கேட்டால் மதச்சார்பற்ற கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? மக்களுக்கு தெரியாது அதெல்லாம். அதாவது பிஜேபி அப்படிங்கிற ஒன்றை வச்சுட்டு நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படிங்கிறதே இன்னைக்கு மக்களுக்கு ரொம்ப சலிச்சு போச்சு. ஸ்டாலின் அவர்கள் முதலீடு ஸ்பெயினுக்கு போகிறாரு, துபாய், இப்போ இவ்வளோ நாடுகளுக்கு போய் இந்நேரம் பெரிய அளவுக்கான தொழில்கள் வந்திருக்குமே. தொழில்கள் வராதுக்கு என்னங்க காரணம்? நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்போ இங்கே சாம்சங் நிறுவனம் இருக்குது. சாம்சங் உலகம் ஃபுல்லாக இருக்க நிறுவனம். அந்த நிறுவனத்தில் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பல கம்பெனிகள் தமிழ்நாட்டை பற்றி என்ன நினைக்கும்? ஐயோ தமிழ்நாட்டுக்கு போகாதப்பா, சிக்கல்பா, ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்கப்பா நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? எத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க? அதை எவ்வளோ விரைவாக முடிச்சிருக்கணும் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்க. பக்கத்தில் இருக்க கேரளா அரசு ஒரு பக்கத்துக்கு விள விளம்பரம் எது? முதலீட்டாளர்களை ஈர்க்கிறதுக்கு. கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறவங்க முதலாளிகளுக்கு எதிரானவர்கள், அவர்கள் விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்படி ஆகிப்போச்சு நிலவரம். பினராயி விஜயனும் அங்கே இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளரும் டெல்லி போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்க்குறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்போ பார்த்தாலும் பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு அவங்க, அதாவது பாசிச பாஜக வச்சு நீங்கள் வாழ்றீங்க, உங்களை வச்சு அவங்க வாழ்றாங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் திமுக இல்லைன்னா பிஜேபி என்ன வேலை சொல்லுங்கள்? கடவுள் தி கடவுளை வந்து இவங்க மறுக்கிறாங்க, ஏன்னா கடவுளை தவிர பிஜேபிக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கடவுளை மட்டுமே வியாபாரம் பண்ணுறீங்க. இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மறைமுக கூட்டணி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரி முதலீடுகளை ஸ்டாலின் ஈர்க்க போகிறாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதியெல்லாம் போக முடியுமா? ரைட். இப்போ இங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இவர் எதுக்கு போயிருக்காருன்னு தெரியாது. கொஞ்சம் யோசனை பாருங்க, தெரியுமா தெரியாதா? ஸ்டா முதல்ல வந்து அண்ணாமலை அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துபாய் போகும்போது என்னென்ன குற்றச்சாட்டு சொன்னார்? அப்போ இப்போ ஏன் இந்த குற்றச்சாட்டை ஏன் அப்படியே அமுக்கி வாசிக்கிறார் அண்ணாமலை? அது ஒரு டீலிங்.
தொடர்ந்து சொல்கிற மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி ஜெர்மனுக்கு நீங்கள் முதலீடுகளை ஈர்க்க போவதில் பெரிய ஒரு மர்மம் இருக்கிறது. நீங்கள் ஜெர்மனுக்கு அப்படி ஒரு, ஏன்னா இங்கேருந்து வந்து துபாய் போய் ஜெர்மன் போய் அங்கேருந்து நீங்கள் வந்து லண்டன் போகிறீங்க, இத்தனை இடத்துக்கு போகிறீங்க, நீங்கள் எப்போ போனாலும் உங்கள் மா உங்கள் மருமகனை கூட்டு போகிறீங்க, ரைட்டு, அதுவும் பல விமர்சனங்கள், அது நீங்கள் கூட்டு போகிறீங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வின்செல் எனர்ஜின்னு சொல்கிறோம்ல, அது வந்து விண்வெளி தயாரிக்கக்கூடிய அந்த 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 பொருள்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். நம்ம ஒன்றுமே புரியல என்னென்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இவங்க குடும்பத்திலே ஒருத்தர் ஸ்பேஸ் சம்மந்தமான வேலைலாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஆயிரம் சந்தேகங்கள் எழுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலீடுகள் ஈர்க்க போகும்போது பெரிய அளவுக்கான முதலீடுகள் வரப்போகுது, தமிழகம் தலை நிமிர போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தலை நிமிர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய செய்திகள். இன்னும் குறிப்பாக போன தடவை நீங்கள் முதலீடுகள் துபாயிலிருந்து நிறைய ஊருக்கு போனீங்கல்ல, இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படிங்கிற வெளிப்படையான ஒரு அறிக்கை உங்ககிட்ட இருந்து வரவே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ தூரம் பேசுறாரு, அதுக்கு காரணம் என்ன? கொஞ்சம் யோசனை பாருங்க. அதிமுக எதை நீங்கள் கேட்டால் என்ன சொல்றீங்க? அதிமுக ஆட்சியிலையும் முதலீடுகள் ஈர்க்க போய் ஒன்றும் ஈர்க்கலைங்கிறீங்க. நம்ம என்ன கேட்குறோம், டாவோஸில் நடைபெற்ற மாநாட்டில் டிஆர்பி ராஜா தான் போறாரு, நீங்கள் போல. பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி ஒன்று புள்ளி எழுபது லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்த்துட்டு வர்றாரு. நீங்கள் எத்தனை கோடி முதலீடுகள் ஈர்த்தனா இது வரைக்கும் ஈர்க்கவே இல்லைங்கிறீங்க. என்ன காரணம்? கொஞ்சம் யோசனை பாருங்க. டிஆர்பி ராஜா வந்ததுக்கப்புறம் தொழில்துறையில் என்னங்க பெரிய முன்னுக்கு வந்துருச்சு சொல்லுங்க. டிஆர்பி ராஜா எப்படி வராரு? சாம்சங் நிறுவன தொழிலாளர்கள்ட்ட போய் பேசுங்கன்னு உங்களை அமிச்சா அங்கே போயிட்டு பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கான், எண்பதாயிரம் ரூபா சாம்சங் நிறுவனம் ச சம்பளம் கொடுக்குதுன்னு நீங்கள் சொன்னவங்க தானே. அப்போ இதெல்லாம் வந்து திமுக முட்டு சந்தில் நிற்க வேண்டிய வேலை தானே. பன்னெண்டு மணி நேரம் வேலைன்னு யாருங்க சொன்னா? அதாவது நீங்கள் ரத்தன கம்பளம் விரிவிச்சு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலீடுகளை வாங்க வாங்கன்னு சொன்னாலும் பயப்படுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இல்லைங்க அது வேற ஒரு காரணம் இல்லைங்க. அதாவது இங்கே வந்து இடம் பெருசாக வேணும்னு அந்த இடம் குத்தகைக்கு எடுப்பாங்க. அதை கவர்மெண்ட் இருந்து வாங்கும்போது ஒரு கமிஷனு, அங்கே தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டும் போது அதுக்கு ஒரு கமிஷனு, வேலைக்கு ஆள் எடுக்கும்போது அதுக்கு ஒரு கமிஷனு, அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு கமிஷன். தொடர்ந்து கமிஷன் கமிஷன் கமிஷன்னா எப்படிங்க தொழில் பண்ண முடியும் சார்? இந்த இப்படி அப்படின்னு இல்லை, ஒரு அளவுக்கு மேலே அடிக்கிறாங்க. ஒன்று வேணாம், மதுரையில் இன்னைக்கு நடந்த எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, எத்தனாயிரம் கோடிக்கு ஊழல் நடந்தது, சிஎம்ஏ மண்டல தலைவர்களை ரிசைன் பண்ணுங்கிறாங்க, மேயரோட கணவரை மட்டும்தான் கைது பண்ணிருக்கீங்க, இதான் நடவடிக்கையா? கொஞ்சம் யோசனை பாருங்க. எடப்பாடி கேட்குறாரு, இது என்ன நடவடிக்கை? மக்களுடைய வரி பணத்தை ஒருத்தர் திருடி இருக்காங்க, குட்டா சொல்லி தூக்கி உள்ளே போட மாட்டீங்க, கட்சி விட்டு தூக்க மாட்டீங்க, அவங்கள மென்மையாக இறகு மாதிரி தடவி கொடுக்குறீங்க. விடுதலை சிறுத்தைகள் தொழில் தொழில் திரும்ப கம்யூனிஸ்ட் இயக்கங்களாம் வாய் மீறி வாய் மீறி பேசுறீங்களே, என்னாச்சு? அறிவாலய அடிமைகள்னு அண்ணாமலை சொன்னார்ல, அப்படின்னா நம்ம கோவப்பட்டோம். பார்க்க போனால் கஷ்டமாகுதெல்லாம் பேசும்போது உண்மையே புரியல இங்கே என்ன நடக்க. கூட்டணி கட்சிகள் அவ்வளவு துதிபாடிகளாக மாறிவிட்டீர்கள். திமுக கூட ரெண்டு மூணு சீட்டுக்கு திமுக கொடுக்குற பணத்துக்காகவா? இதை யாரும் எடுத்து பேசக்கூடாதா? செங்கோட்டையன் எடப்பாடி பழனி பழனிசாமி பிரச்சனை மட்டும்தான் பேசணுமா? இதெல்லாம் யாருங்க பேசுறது? செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டுங்க, அதிமுக வீணா போகுது, எங்களுக்கு கவலை இல்லை. மக்களுடைய வரிப்பணம் எங்கே போகுது? நீங்கள் அவரை திட்டுறீங்க, அவர் உங்களை திட்டுவார், உங்கள் ரெண்டு பேரையும் பிஜேபி திட்டம். என்ன நினைச்சிட்டு பேசுறீங்கன்னு ஒன்றுமே புரியலையே. இப்போ இதுக்கெல்லாம் யார் தான் பொறுப்பு? இந்த ஊழலுக்கெல்லாம் யார் தான் பொறுப்பு?
சென்னையில் மாநகராட்சியில் ஐயாயிரம் கோடிக்கு நீங்கள் பட்ஜெட் போடுறீங்க. துப்புரவு தொழிலாளருக்கு பணம் கொடுக்க உங்களுக்கு முடியல. துப்புரவு தொழிலாளர்களுக்கு அந்த வண்டியிலேருந்து எல்லாம் வந்து நீங்கள் கொடுப்பீங்க, உங்ககிட்ட இருக்குது. ராம்கி நிறுவனத்திட்ட எதுவுமே இல்லை. ஆனால் ராம்கி நிறுவனத்திட்ட ஒப்பந்தம் மட்டும் போடுவீங்க. ஏன் அந்த வேலையை நீங்கள் பார்க்கக்கூடாதா? திருவான்மியூர், பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட மூணு நாலு கடற்கரையில் தூய்மை பணியை எதுக்கு அதுக்கும் தனியார். சென்னையில் ஃபுல்லாக இருக்க கழிப்பறைகள் தனியார். அப்போ நீங்கள் என்னதான் வேலை பார்க்குறீங்க? அப்போ வந்து கவுன்சிலரு, மேயர் இவங்களையும் தனியாருக்கு ஒப்படைச்சிடலாமா கேட்குறாங்கல்ல. எங்களை மட்டும் பண்ணுறீங்களா, உங்களையும் ஒப்படைச்சிட்டா என்ன? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதையெல்லாம் மறைத்து விட்டு யாருமே குறை சொல்ல முடியாத அரசுங்கிறாங்க. ஒரு பக்கம் செல்வ பிறந்தைக்கு சொல்கிறாங்க, மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுங்கிறாங்க. உண்மையிலேயே இவங்களாம் காங்கிரஸ்காரங்களாம் நினைக்க கஷ்டமாகுது. காமராஜர் ஆட்சி அமைக்கக்கூடியவர்களா இவரெல்லாம்? ஆ கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்களையும் வசூல் பண்ணுறவங்களையும் கட்சி தலைவராக்கி விட்டுட்டு ரொம்ப வருத்தமாகுது. இன்னொன்று வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு ஒரு குடும்பம் சுரண்டிட்டு இருக்குது. என்ன ஒரு பெரிய விஷயம், பிஜேபிங்கிற ஒரு கட்சி இங்கே அது ஓட்டு இல்லை. அதிமுக பிஜேபி கிட்ட போய் அதுவும் வந்து கூட்டணிக்கு பிரச்சனையாகுது. அது ஒரு பெரிய பிரச்சனையில ஓடிட்டு இருக்குது. இந்த பக்கம் விஜய் தனியாக நிற்கிறாரு, இந்த பக்கம் சீமான் தனியாக இருக்கிறார். அஞ்சு முனை போட்டி வந்தால் திமுக ஈஸியாக ஜெயிச்சிரும். ஏன்னா உங்ககிட்ட வியூக வகுப்பாளர் இருக்காங்க, கட் ஏராளமான பணம் இருக்குது, மிகப்பெரிய அளவுக்கு அதிகாரம் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் உங்கள் உங்களுடைய ஆதிக்கம் இருக்குது. கெஜ்ரிவாலை உள்ள தள்ளுறாங்க, ஹேமந்த் சோரனை உள்ள தள்ளுறாங்க, மணிஷ் சிசோடியா உள்ள தள்ளுறாங்க, கவிதாவை உள்ள தள்ளுறாங்க, சஞ்சய் சிங்கை உள்ள தள்ளுறாங்க. ஆனால் உங்கள் பக்கம் மட்டும் வரவே மாட்டாங்க. ஏன்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்கள் போறீங்க, இந்தியாவை பற்றி அற்புதமான சிந்தனையெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னீங்க. உங்கள் சிந்தனையை கேட்டு மோடி பாராட்டி உங்கள் மேலே ரெய்டே விட மாட்டார். நாங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் நம்பணும். கேட்டால் நாங்கள் யாருக்கும் மண்டியிட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். அடிக்கடி இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுவீங்க. நீங்கள் டெல்லி போனது எதற்குங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும். மறுபடியும் சொல்கிறோம், திராவிட மாடல் அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்கலாங்களீங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போனதில் ஆயிரம் மர்மங்கள் இருக்கிறது. மக்களுக்கான முதலீடுகள் ஈர்த்தால் உண்மையிலேயே சந்தோஷம். இதற்கு முன்பு ஏன் முதலீடுகளை ஈர்க்கவில்லை, எவ்வளோ ஈர்த்தீங்கிறத வெள்ளை அறிக்கை வெளியிடாத வரை இந்த மாதிரியான விவாதங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்களே சொல்லுங்கள். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம்ல, இதுக்கு முன்னாடி போன விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோ போனோம், இவ்வளோ முதலீடு வந்ததுன்னு சொல்லியிருந்தா நம்ம இப்படி பேசுவோமா? அப்போ இவர்கள் என்ன ஆதாரத்தை கொடுக்கிறார்கள்? பத்தொன்பது ஒரு ஆதாரத்தை கொடுத்தா என்ன அர்த்தம்? இதே மாதிரி தான் மோடி என்ன பண்ணுறாரு, நாடாளுமன்றத்தில் வந்து என்னங்க பெகல்காம் தாக்குதலில் தீவிரவாதிகளை பிடிச்சிட்டாங்கன்னா இன்றைக்கி தான் மூணு பேர் சுட்டு கொண்டாங்கிறாங்க. என்னைக்கு விவாதம் வருதோ அன்றைக்கி தான் மூணு பேர் சுட்டு கொண்டாங்களாம். நம்பி தான் ஆகணும் நம்ம. அதே போல தான் இவருடைய கருத்து. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், முடிவு எடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.